உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 10ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள், சதுர்த்தி திதி, மக நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம், ஸ்கந்த பஞ்சமி. இன்றைக்கு ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நற்செயல், கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவனம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். வருமானம் பெருக துளசி வழிபாடு என்கின்ற விஷயத்தை பற்றி இன்றைக்கு பேச போகிறோம். உங்களுடைய வருமானம் பெருகுவதற்கு எப்படி துளசி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இன்றைக்கு நான் பார்க்க போகிறேன். துளசி என்பது தெய்வீக மூலிகை. எல்லா மரங்கள், எத்தனையோ மரங்கள், அற்புதமான செடிகள் மரங்கள் இருந்தாலும் விருட்ச சாஸ்திரத்தில் துளசி என்பது ஒரு அற்புதமான மரம். பெருமாளுக்கு விருப்பமான இலை துளசி இலை. தேவலோகம் மூலிகை என்று தேவலோகத்திலிருந்து வந்தது துளசி. துளசி என்பது ஒரு துளசி இருக்கிற இடத்தை சுற்றி எப்பவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்து கொண்டு இருக்கும். துளசி இருக்கிற இடத்துல கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி எதுவுமே வராது. துளசி வீட்டு வாசலில் இருந்தால் அதை தாண்டி எந்த கந்திருஷ்டி தோஷமும் வீட்டுக்குள்ளே வராது. துளசிக்கு பக்கத்தில் பாம்பு வராது. விஷ ஜந்துக்கள், மட்டத்தேள் அல்லது பூரான், இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் துளசியை அண்டாது. துளசிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது.
எல்லார் வீட்டிலையும் துளசி வச்சு வளங்கோ. நீங்கள் நல்ல ஊரில் இருக்கிற மையா, எங்களுக்கு பெரிய வீடுன்னா வீட்டு வாசலில் பிரம்மாண்டமாக துளசி மாடம் வச்சு துளசி வச்சு அதுக்கு கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். டெய்லி துளசியை வழிபாடு செய்தவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பார்கள். வீட்டில் துளசி இருக்கிறது முக்கியம். இல்லை ஐயா, நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு வசதி இல்லைன்னா சின்ன பொட்டுலையாவது ஒரு துளசியை வச்சு வீட்டு வாசல்லையோ இல்லை வாசப்படியில் வைக்க முயற்சி செய்யுங்கோ. துளசிக்கு காலை மாலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். காலையில் 6 மணி, பின்னேரம் 6 மணிக்கு முன்னுக்கு துளசியில் ஒரு வீட்டில் தீபம் ஏற்றினால் அந்த வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், செல்வாக்கோடு இருப்பார்கள், தேஜஸோடு இருப்பார்கள், கௌரவமாக வாழ்வார்கள், பணத்தட்டுப்பாடு வராது, உணவுக்கு தட்டுப்பாடு வராது. துளசி என்பது அவ்வளவு விசேஷமான விஷயம். அதே மாதிரி துளசி மாடத்தில் ஒரு கோலம் போட பழகுங்க. சின்னனா அதில் 2 எறும்பு வந்து அதை சாப்பிட்டு போகும். சின்னனா துளசியை சுற்றி ஒரு கோலம், ஒரு கோடு இல்லை ஒரு அரிசி மாவை தூவி விட்டால் கூட அது கூட கோலம்தான். இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, எங்களுக்கு வருமானம் பெருகுவதற்கு எப்படியெல்லாம் துளசியை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு 11 காசு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. 1 ரூபா காசில் 11 அல்லது 10 ரூபா காசில் எந்த காசு எடுக்கிறீங்களோ அதே காசில் 11. இலங்கையில் 10 ரூபா குத்தி இருக்குது, 11 10 ரூபா குத்தி எடுத்து வச்சுக்கணும். இல்லாட்டி 5 ரூபா குத்தியில் 11 அல்லது 1 ரூபா குத்தியில் 11. 1 ரூபாய்க்கும் குறைக்காதீங்க. 1 ரூபா குத்தி, 5 ரூபா குத்தி, 10 ரூபா குத்தி, இதெல்லாம் இலங்கையில் இருக்க 11 காசை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. 11 காசையும் எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு காசு துளசி மரம் வீட்டில் வச்சுருப்பீங்க. அந்த துளசி மரத்தை என்ன செய்வீங்க? துளசி மாடம் ஒன்று கட்டி அதுக்குள்ளே மண்ணை போட்டு வச்சிரு. அப்படி இல்லை மாடம் கட்டலையாங்கிற வீட்டில் பூமியில் துளசி மரத்தை நட்டிருப்பீங்க. அந்த துளசி மரத்தின் வேருக்கு பக்கத்தில், அந்த துளசியின் பாதத்தில், அந்த துளசி மரத்துக்கு அடியில் ஒரு சின்னனா ஒரு 2 இஞ்சி கிடங்கு தோண்டி அதுக்குள்ளே அந்த 10 ரூபா அல்லது நான் சொன்னேனே 11 நாணயம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த 10 ரூபா குத்தியை போட்டு மண்ணை மூடிடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பால் விட்டு துளசியை வழிபாடு செய்து வாருங்கள். டைமண்ட் கல்கண்டு வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. டைமண்ட் கல்கண்டு தெரியும், ஏதோ ஒரு கல்கண்டு வாங்கி ஒவ்வொரு நாளும் துளசிக்கு கல்கண்டு நெய்வேதனம் செய்யுங்கோ. 11 நாள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். 48 நாள் செய்யணும். இந்த 11 காசு ஒரு நாளைக்கு ஒரு காசை துளசி செடி இருக்கிற மண்ணில் புதைக்க வேண்டும். அதுக்கு பிறகு டைமண்ட் கல்கண்டு நைவேத்தியம் வைக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சம் பாலை ஊற்ற வேண்டும். துளசி மரத்துக்கு தூபம் காட்டுங்கோ, தீபம் காட்டுங்கோ, விளக்கு ஏற்றுங்கோ, சுற்றி வந்து வழிபாடு செய்து நல்ல வடிவாக மனம் உருகி துளசியிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். என்னுடைய பண பிரச்சனை, எனக்கு நல்ல வருமானம் வர வேண்டும். பாசிட்டிவாக பிரார்த்தனை பண்ண, நல்ல வருமானம் வர வேண்டும், நல்ல செல்வம் தங்க வேண்டும், நீங்காத செல்வம் எனக்கு நீங்காத செல்வம் நிறைந்திருக்க வேண்டும். இது ஒரு நல்ல மந்திரம். நீங்காத செல்வம் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. 48 நாள் பூஜை செய்யணும். முதல்ல 11 நாள், ஒரு நாளைக்கு ஒரு காசை மண்ணுக்குள்ளே தாக்குறது. பிறகு அடுத்த நாள் அடுத்த காசை மண்ணுக்குள்ளே வச்சுட்டு பால் ஊற்றிட்டு கோலம் போட்டு கல்கண்டு நெய்வேதனம் பண்ணி தீபம் ஏற்றி துளசிக்கு தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். நீங்காத செல்வம் நிறைந்திருக்க வேண்டும். பிறகு மூன்றாவது நாள் மூன்றாவது காசு, இப்படி 11 நாள் காசை தாட்டுட்டு அதுக்கு பிறகு மொத்தமாக 48 தினம் முதல் காசு தாட்ட, அதாவது முதல் காசை நீங்கள் பூமியில் புதைத்த நாளில் இருந்து 48 நாள் ஒரு மண்டலம் துளசிக்கு தினசரி நெய்வேதனம். ஒரு பொங்கல் வைக்கலாம், ஒரு சாதம் நெய்வேதனம் வைக்கலாம். இல்லாட்டி ஆக குறைஞ்சது கல்கண்டு. நான் ஏன்னா கல்கண்டு ஒரு டப்பாவில் வாங்கி வச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு கல்கண்டு போட்டுட்டு அப்படியே அதை எறும்புக்கும் காகத்துக்கும் போட்டுடலாம். நெய்வேதனம் செய்யுங்கள். 48 நாள் பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட வழிபாடு செய்து வாருங்கள். நீங்காத செல்வம் நிறைந்திருக்க வேண்டும். இதுதான் அந்த வழிபாட்டு மந்திரம். நீங்காத செல்வம் நிறைந்திருக்க வேண்டும், என்னுடைய பண பிரச்சனை தீர வேண்டும். இது வருமானத்துக்காக செய்யக்கூடிய துளசி வழிபாடு. 48 நாள் செஞ்சதுக்கு பிறகு ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த போட்ட 11 காசையும் அந்த திரும்பி தோண்டி எடுத்து மஞ்சள் துணியில் வையுங்கோ. அதுக்கு பிறகு 5 கொட்டை பாக்க வையுங்கோ. 3 விரலி மஞ்சள், விரலி மஞ்சள்னா தெரியும், மஞ்சள் கட்டி அதில் 3 வையுங்கோ. கொஞ்சம் பச்சை கற்பூரம் வையுங்கோ. அது ஒரு மூட்டையாக கட்டி காசு பெட்டியில் கொண்டே வச்சு விடுங்கோ. 11 நாள், ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபா குத்தி 5 ரூபா 1 ரூபா தாக்குறீங்க. 48 நாள் பூஜை பண்ணுறீங்க. அதுக்கு பிறகு அதெல்லாம் ஒரு மூட்டையாக எடுத்து 3 விரலி மஞ்சளையும் அதோடு வச்சு 5 கொட்டைப்பாக்கு வச்சு அது மூட்டை மஞ்சள் துணியில் மூட்டை கட்டி காசு பெட்டியில் வைக்குங்க. சரி, Shakthi TV ஊடாக ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்விக்குண்டான பதில். சதீஷ் ரேவதி என்ற ஒரு அம்மா கேட்டிருக்கிறார். பொண்ணு சுவாதி நட்சத்திரம் துளாராசி, ஆண் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம். எங்கள் 2 பேருக்கும் தாலி பொருத்தம் இருக்கா என்று ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. சதீஷ் ரேவதி என்றவ பொண்ணு வந்து சுவாதி நட்சத்திரம் துளாராசி என்றும், கணவன் வந்து அல்லது ஆண் வந்து கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் என்றும், எங்கள் ரெண்டு பேருக்கும் தாலி இந்த நட்சத்திரம் ரெண்டுக்கும் தாலி பொருத்தம் இருக்கான்னு கேட்டிருக்கிறான். எப்பவும் சுவாதி நட்சத்திரத்திற்கும் ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் தாலி பொருத்தம் இல்லை. தாலி பொருத்தம் இல்லை என்றால் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருந்து இந்த கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. பொருத்தம் பார்க்கறதுக்காக கேட்டீங்களோ தெரியாது. எது எப்படி நீங்கள் திருமணம் முடித்தவர்களாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்காக பொன் அல்லது ஆண் தேடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை ஒருத்தர் விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்ட கேள்வி தாலி பொருத்தம் உண்டா? இல்லை, தாலி பொருத்தம் உங்களுக்கு இல்லை, திருமணம் செய்யக்கூடாது. இதுதான் ஜோதிட ரீதியான பதில். இல்லை நாங்கள் விரும்பிட்டோம் திருமணம் செய்ய போகிறோம், இல்லை நாங்கள் திருமணம் செய்துட்டோம் என்றால் அதற்கு சில பரிகாரங்கள் உண்டு. அதை நேரடியாக தெரிஞ்சு கொள்ளணும். நல்ல ஜோசியர்கிட்ட என்னட்ட வாங்கோ, இல்லை நல்ல ஜோசியர்கிட்ட போய் அதை பற்றி தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்யுங்கள். கேள்வியின் பிரகாரம் சுவாதி நட்சத்திரத்திற்கும் ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் தாலி பொருத்தம் இல்லை, அதனால் திருமணம் செய்யக்கூடாது. இதுதான் ஜோதிட ரீதியாக நாங்கள் சொல்லக்கூடிய பதில். இதை தாண்டி நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும், நாங்கள் விரும்பிட்டோம் ஐயா 5 வருஷமாக, இல்லை கல்யாணம் பொருத்தம் பார்க்காம கல்யாணம் முடிச்சிட்டோம், எங்களுக்குள்ள இப்போ பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நாங்கள் கேட்குறோம்னு சொன்னால் அதற்கான சில பரிகாரங்கள், வழிமுறைகள், தாலி போடாமல் திருமணம் செய்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை நீங்கள் நல்ல ஜோதிடரை அணுகி அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பரிகாரங்கள் செய்ததன் பின்னர் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். இல்லை ஐயா இப்போ தான் நான் பொருத்தம் பார்க்குறேன்னா தாலி பொருத்தம் இல்லை. தாலி பொருத்தம்ன்றது ரொம்ப முக்கியமானது. 10 விதமான திருமண பொருத்தத்தில் தாலி பொருத்தம் 65 வீதத்துக்கு மேலே பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம். 65க்கு கீழே இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. தாலி பொருத்தம் இல்லாட்டி முடிந்தளவு இதை தவிர்த்து விடுவது தான் நல்லது. என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.